என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கர்த்தருக்கு மகிமை உண்டு. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு இந்த நிருபத்தை எழுதும் பொழுது சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுவார். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்தினார் என்பதை நீங்கள் பார்க்க முடியும். அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அதாவது மிகப்பெரிய ஒரு நிலையிலிருந்து ஊழியத்தின் பாதையில் ஊழியத்திற்கு வந்தவர். அவர் நல்ல ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தவர், நிறைய படிச்சிருக்கிறவர். அவர் இருந்த நிலை வேறு விதமான நிலை. உலகத்திலே அவர் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவர் மிக ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த ஒரு மனிதன். ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தை அறிந்து அவருக்காக ஊழியத்திற்கென்று வந்த பின்பு அவருடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறிப்போகிறது. எல்லாவற்றையும் விட்டு விட்டு வர வேண்டிய சூழ்நிலை, சகலத்தையும் விடுகிறார். ஆகவே தான் சொல்லுது, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் உப்பையும் நஷ்டம் என்று விட்டேன் என்று சொல்கிறார். லாபமாய் இருந்தவைகளோ அவைகளையெல்லாம் நான் நஷ்டம் என்று எண்ணினேன் என்று சொல்லுகிறார். அப்படி எல்லாவற்றையும் விட்டு விட்டு வருகிறதை பார்க்கிறோம். இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அவர் எழுதும்போது எழுதுகிறாரு. அவர் வந்து ஊழியத்தின் பாதையில் சில சூழ்நிலையில சந்திக்கிறார். 11 வசனத்தை வாசிங்க சொல்றார், என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி. அதாவது பலவிதமான குறைச்சல்கள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போது அவர் சொல்றாரு, என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். எந்த சூழ்நிலையிலும் எனக்கு ஒரு மனரம்யம் உண்டு, அந்த மனரம்யத்தோடு கூட நான் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அடுத்து 12ஆம் வசனத்தில் சொல்றாரு, எனக்கு தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கவும் பட்டினியாக இருக்கவும் பரிபூரணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் என்று சொல்லிட்டு தான் இவர் சொல்றார். அப்படின்னா எனக்கு தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எந்த இடத்துல நான் தாழ்ந்திருக்கணுமோ அந்த இடத்துல நான் தாழ்ந்திருக்கிறதுல நான் குறைந்து போவதில்லை, நான் தாழ்ந்திருப்பேன். எனக்கு வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், அதாவது என்னால் எந்த அளவுக்கு வாழ முடியுமோ அந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கும் தெரியும். அதை இப்படி அழகாக சொல்லணும்னு சொன்னால், என்னால் வெறும் சாதாரண ஒரு இடத்துலையும் இருக்க முடியும், அல்லது மிக உயர்ந்த இடத்துலையும் என்னால் உட்கார முடியும், அந்த இடத்துல செயல்பட முடியும் என்பதுதான். அல்லது ஒரு சாதாரண சாப்பாட்டோடு கூட என்னால் திருப்தியாக இருக்க முடியும், இல்லை மிகப்பெரிய ஒரு அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு சாப்பாட்டை கூட நான் இது பண்ண எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கவும், எங்கேயும் சரி எல்லாவற்றிலும், இந்த காரியத்தில் எனக்கு திருப்தி இல்லை, அதில் எனக்கு திருப்தி இல்லை அப்படின்னு கிடையாது. எந்த இடமா இருக்கட்டும் அந்த இடத்துல எல்லாவற்றிலும், எல்லாவற்றிலும் அப்படின்னு சொன்னால் அது சகல விதமான காரியங்களையும் அது குறிக்கிறது. இல்லைங்க இது எங்களுக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எல்லா காரியத்திலையுமே எனக்கு திருப்தியாக இருக்கு, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். இன்றைய காலத்தில் நம்ம ஆண்டவருக்குள்ளே வந்ததுக்கப்புறம் சில பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்ததுன்னு சொன்னால் நம்ம பலவிதமான சாக்குகளை சொல்லிவிட்டு இப்படி ஜெபிக்க வந்தாலே இப்படி தான் நமக்கு பிரச்சனை, அதனால தான் அதிகமாக ஜெபிக்கிறது கிடையாது, இந்த சர்ச்சுக்கு போனாலே பிரச்சனை, இப்படி பல காரியங்களை நாம் சொல்லிக்கொண்டு அழுத்து கொள்வோம். ஆனால் இவர் ஆண்டவராக இயேசு நாமத்துக்காக ஊழியத்திற்காக அவர் வந்த பின்பு அவர் பல பாடுகளை பிரச்சனைகளை எல்லாம் அவர் சந்தித்ததை கொரிந்தியரின் எழுதின நிருபங்களிலே நீங்கள் பார்ப்பீர்கள். ஆனால் நிறைய காரியத்தை ஒரு பெரிய பட்டியலை எழுதியிருப்பார். ஆனால் அவர் இங்கே பிலிப்பியருக்கு கடைசி காலங்களில் அவர் எழுதும்போது சொல்றாரு, எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், எனக்கு தாழ்ந்திருக்கவும் தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கவும் பட்டினியாக இருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்றார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சம்பவங்கள் நடந்தாலும் அது ஆண்டவர் தனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு போதனையாக எடுத்துக்கொள்கிறதை பார்க்கிறோம். அதனால எனக்கு திருப்தியாக இருக்க எனக்கு தெரியும்ப்பா, எனக்கு பரிபூர்ணம் அடைய தெரியும், எனக்கு குறைவுபடவும் தெரியும், ஏன்னா நான் அப்படியே போதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எந்த சூழ்நிலையிலும் நாம் இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே தான் அதற்கு பின்னாடி அதுக்கு அடுத்ததான் இந்த வசனத்தை எழுதுறாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்ன செய்ய எனக்கு பலன் உண்டுன்னா, எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். அப்படி இருப்பதற்கான பலனை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறாரு. நான் எந்த சூழ்நிலையும் அதை நான் சமாளிக்கக்கூடிய அந்த பலனை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. எந்த இடத்துலையும் நான் மனரமியமாக இருக்க ஆண்டவர் எனக்கு பலன் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த நாட்களில் நம்ம சில நிபந்தனைகள் இன்றைய காலகட்டங்களில் சிலர் ஊழியக்காரங்க அதை நம்ம குறை சொல்வதற்காக இல்லை சொல்கிறேன், அதாவது எனக்கு இப்படி இருந்தால்தான் என்னால் வர முடியும், இப்படி இருந்தால் தான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி பல காரியங்களை நம்ம சொல்கிறோம். ஆனால் அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், பல சூழ்நிலை பல நெருக்கங்களை அவர் சொல்றார், அதையெல்லாம் கடந்து தான் ஆண்டவருடைய ராஜ்யத்தின் பணியை அவர் நிறைவேற்றினார். அவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அவங்க அதாவது வேதாறிஞர்கள் சொல்லும் பொழுது அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரராக மிகப்பெரிய ஒரு பணக்காரராக இருந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் நியாயப்பிரமாணத்தின் குற்றச்சாட்டப்படாதவர் என்று சொன்னால் நியாயப்பிரமாணத்தை முறைப்படி கமாலியேலுடைய பாதத்திலே இருந்து கற்றறிந்தவர், நன்றாக கல்வி கற்றவர், நல்லா படிச்சிருந்த ஒரு மனுஷன்.
அப்படி ஒரு சிறப்பான மனிதன், தொழில் திறமைகள் கொண்ட ஒரு மனிதன். ஆனால் அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தான் சொல்கிறார், எனக்கு வாழ்ந்திருக்க தெரியும், எனக்கு தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் என்று சொல்லி. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு எந்த சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் நாம் ஆண்டவரிடத்துல அதை நாம் அழுத்து கொள்ளாமல், அதற்கு முறுமுறுக்காமல் நாம் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே இந்த சூழ்நிலை கடந்து போவதற்கு எனக்கு பலன் தாரும், எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்கும் பொழுது ஆண்டவர் பலன் தருவார். அன்றைக்கு அப்போஸ்தலர்களுக்கு ஆகவே அதற்காகத்தான் ஆண்டவர் பலனை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, அவர்களுக்கு பரிசுத்தாவியின் பலத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஆண்டவருக்கு காத்திருந்து அவர்கள் பலன் அடைந்தார்கள். நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று சொன்னார். எருசலேமிலே காத்திருங்க, பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படி காத்திருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன பொழுது அவர்கள் போய் காத்திருந்தார்கள். காத்திருக்கும் பொழுது அவர்கள் பரிசுத்தாவினாலே பலன் அடைந்ததை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நீங்கள் பலனடைந்து, அவர் சொல்கிறார், யூதேயாவிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் தம்முடைய பலத்தை நமக்கு கொடுத்து அவருடைய நாமத்திற்கு சாட்சியாக நம்மை வாழ்ந்திருக்க செய்வார். இந்த உலகத்தின் காரியங்களிலே மற்றவர்களுக்கு சாட்சியாக இல்லை, அவரை காண்பிக்கக்கூடிய அந்த சாட்சி. அவர் உன்னதமான தேவனாய் இருந்தும் தேவனுடைய குமாரனாய் இருந்தும் கல்வாரி சிலுவையிலே நமக்காக மரித்தாரே. வேதம் சொல்லுகிறது, சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் என்று சொல்லி, அடிமை ரூபம் எடுத்தார்னு சொல்லி. பாருங்க, எவ்வளவு பெரிய தேவன் ஒரு சாதாரண நினைக்கப்படுவதற்கும் அவன் விசாரிக்கப்படுவது எம்மாத்திரம் என்று அழைக்கப்படுகிற ஒரு மனிதனை போல அவர் மாறினாரே. அவர் நமக்காக சிலுவையின் மரணத்தை அவர் ருசி பார்த்தாரே, அதை ஏற்றுக்கொண்டாரே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தெய்வம் அவரை வெளிப்படுத்தி காண்பிக்கிற சாட்சிகளாக எந்த சூழ்நிலையிலும் மனரம்யமாய் இருக்க நமக்கு பலன் கொடுத்து நம்மை சாட்சிகளாய் நிறுத்துகிற தேவன், அவரை வெளிப்படுத்தி காண்பிக்கிற தேவன். ஆகவே தான் அடிக்கடி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறாரு, தாழ்மையை தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி. இயேசு சொல்லும்போது சொல்லுகிறார், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி. ஆகவே இயேசுவை வெளிப்படுத்தி காண்பிக்கக்கூடிய சாட்சிகளாய் இருக்கும்படி அவர் தம்முடைய பலத்தை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவானால் எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டு. வாழ்ந்திருக்கவும் சரி, தாழ்ந்திருக்கவும் சரி, எல்லா சூழ்நிலை மனரம்யமாய் இருக்கவும் எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் மனரம்யமாய் இருக்க ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதன்படி நாம் வாழ்வதற்கு கர்த்தர் உதவி செய்வார். கிறிஸ்துவின் பலன் உங்களுக்குள் இருக்கும் பொழுது எதையும் செய்து முடிக்கிறவர்களாக, எதையும் செய்ய திராணி உள்ளவர்களாக காணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.